திருச்சி விமான நிலையத்தில் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தை பிரதமர் மோடி வரும் ஜனவரி இரண்டு ஆம் தேதி திறந்து வைக்கிறார். இந்நிலையில் திருச்சி விமான நிலைய இயக்குநர் சுப்பிரமணிக்கு நேற்று பெயர் குறிப்பிடாமல் இமெயில் வந்தது. அதில் திருச்சி விமான நிலையத்தில் விமானம் ஒன்றில் வெடிகுண்டு வைக்கப்பட்டு உள்ளது. அது எப்போது வெடிக்கும் என தெரியாது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் திருச்சி விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் விமான நிலையம் முழுதும் மோப்பநாய், மெட்டல் டிடெக்டர் உதவியால் சோதனை மேற்கொண்டனர். எனினும் வெடிகுண்டு எதுவும் கண்டறியப்படவில்லை. ஏர்போர்ட் போலீசார் வழக்கு பதிந்து மிரட்டல் விடுத்த நபரை தேடி வருகின்றனர். தமிழக அரசு சிறுபான்மையின ஓட்டுக்காக பயங்கரவாதிகளின் மீது மென்மையான போக்கை கடைபிடிப்பதால் காவல்துறை தயங்கி நிற்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. நாட்டு மக்களின் நலன் கருதி இனியேனும் ஆளும் திமுக அரசு காவல்துறையின் தூக்கத்தை கலைத்து தேச விரோத சக்திகளின் மீது கடும் நடவடிக்கைகளை எடுத்து பொது மக்கள் பயமின்றி பாதுகாப்போடு வாழ வழி செய்ய வேண்டும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி வருகின்ற ஜனவரி பதினோராம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. வருடா வருடம் அனுமன் ஜெயந்தி அன்று ஒரு லட்சத்து எட்டு வடை மாலை ஆஞ்சநேயருக்கு சாத்தப்படும். வடை மாலை சாத்துவதற்கு உபயதாரர்களிடம் கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கேட்கிறது இந்து சமய அறநிலைத்துறை. அதனை கொடுக்க உபயதாரர்கள் யாரும் முன்வரவில்லை என்பதால் நாமக்கல் தேவஸ்தான உதவி ஆணையர் இளையராஜா இந்த முறை ஒரு லட்சத்து எட்டு வடை மாலை கிடையாது, பத்தாயிரமோ இல்லை இருபதாயிரமோ சூழலை பொறுத்து முடிவு செய்யப்படும் என்று கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது. தமிழகம் முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஒரு லட்சத்து எட்டு அல்ல கோடிக்கணக்கான வடை மாலை செய்து தமிழகத்தில் உள்ள அத்தனை ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் வழங்க முடியும். ஆனால் இதை இந்த நாத்திக திராவிட மாடல் அரசு செய்ய மறுக்கிறது. காரணம், விழிப்புணர்வு இல்லாத உபயதாரர்கள் கோடி கோடியாக கொட்டிக் கொடுப்பதால் மக்களிடம் பிடுங்கி எல்லா செலவுகளையும் செய்துவிட்டு கோயில் வருமானத்தை கபளீகரம் செய்யலாம் என்று நினைக்கிறது இந்து சமய அறநிலைத்துறை. இதனை Hindu Munnani வன்மையாக கண்டித்திருக்கிறது. இந்து சமய அறநிலைத்துறையே முன்வந்து ஒரு லட்சத்து எட்டு வடை மாலை சாத்த Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் பகுதியில் கிறிஸ்தவ பள்ளி ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை மீட்க Hindu Munnani தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்திய நிலையில் அறநிலையத்துறை கோயில் நிலத்தை மீட்க முயற்சிகளை மேற்கொண்டது. இந்நிலையில் கிறிஸ்தவ பள்ளியை காலி செய்த இடத்தை ஒப்படைக்க மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாணவர்களின் கல்வியை கருத்தில் கொண்டு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் முப்பத்தோராம் தேதி பள்ளியை காலி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேவேளையில் கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த கிறிஸ்தவ பள்ளி நிர்வாகத்தின் மீதும் ஆக்கிரமிப்புக்கு துணை போன அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது.